அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பாராட்டக்கூடிய வகையில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களே, மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்களே, பெருநகர Chennai மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் திரு மகேஷ்குமார் அவர்களே, தலைமைச் செயலாளர் முனைவர் இறையன்பு ஐஏஎஸ் அவர்களே, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவர்களே, பெருநகர Chennai மாநகராட்சியுடைய ஆணையர் திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களே, Chennai மாநகரத்தினுடைய காவல்துறையினுடைய ஆணையர் சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய நிலைக்குழு தலைவர்களே, மண்டல குழுவினுடைய தலைவர்களே, பல்வேறு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அரசு அலுவலர்களே, காவல்துறை அலுவலர்களே, தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட Chennai மாநகரத்தினுடைய பாதுகாவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மழை வெள்ள காலங்களில் தடுப்பு பணிகளில் மிக சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு பாராட்டு விழா என்ற வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மகத்தான விழாவில நானும் பங்கேற்பதில் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். மிக மிக மகிழ்ச்சியான நிலையில இந்த விழாவிலே நான் பங்கேற்க வந்திருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் எனக்கு எத்தனையோ பாராட்டு விழாக்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அந்த விழாக்களை எல்லாம் விட உங்களை பாராட்டக்கூடிய இந்த விழாவைத்தான் நான் பெருமையாக கருதுகிறேன்.
அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், நம்முடைய அரசு பொறுப்பேற்று இருபது மாதங்கள் ஆகியிருக்கிறது. இதில் மிக மிக முக்கியமான இரண்டு சாதனைகளை நாம் படைத்திருக்கிறோம். அந்த இரண்டு சாதனைகளை படைத்த காரணத்தால் மக்களிடத்திலே நமக்கு மிகப்பெரிய பாராட்டு கிடைத்திருக்கிறது. ஒன்று, கொரோனா என்ற ஒரு கொடிய நோயை எதிர்த்து அதை வென்றோம், அது ஒரு பாராட்டு. அடுத்து ரெண்டாவது, மழை வெள்ளத்திலிருந்து மக்களை காத்தோம், அது ரெண்டாவது பாராட்டு. கொரோனாவை கட்டுப்படுத்தியதற்கு பிறகு உடனடியாக ஒரு மிகப்பெரிய மழையை நாம் சந்தித்தோம். ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள், அதில் குறிப்பாக பத்தாண்டு காலமாக ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்கள் எதுவும் செய்யாமல் இருந்துவிட்ட காரணத்தால் அந்த முதல் முறை மழை எந்த அளவிற்கு பெய்தது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த மழையை, அந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதிலே நமக்கு பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டன. ஆனால் அந்த நெருக்கடிகளை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டோம். அதை பாடம் அதை பாடமாக எடுத்துக்கொண்டு வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி நாம் செயல்பட வேண்டும் என்று திட்டமிட்டோம். அடுத்த மழை வருவதற்கு முன்னால் அல்லது ஒரு வெள்ளம் ஏற்படுவதற்கு முன்னால் என்ன மழை பெய்தாலும் அந்த மழையின் காரணமாக தண்ணீர் எங்கும் தேங்கவில்லை என்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்காக நாம் உறுதி எடுத்துக்கொண்டோம். உறுதி எடுத்துக்கொண்டது மட்டுமல்ல, அந்த உறுதியை எந்த அளவிற்கு நிறைவேற்றி காட்டினோம் என்பது நாட்டுக்கும் தெரியும், உங்களுக்கும் நன்றாக தெரியும். ஆக அதைத்தான் நான் குறிப்பிட்டு சொன்னேன். மிகப்பெரிய இரண்டு சாதனைகளை நாம் செய்து முடித்திருக்கிறோம். சமூக வலைத்தளங்களில் இது கடந்த முறை இங்கு தண்ணீர் தேங்கியிருந்தது, என்று அந்த படத்தையும் போட்டு, இந்த முறை அந்த பகுதியில் தண்ணீர் தேங்கவில்லை என்பதை அந்த படத்தையும் போட்டு மக்களிடத்தில் எடுத்து காட்டினார்கள். ஆகவே பொதுமக்களும் அதை வாட்ஸ்அப்பில் பகிர்ந்த அந்த செய்திகளை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்தோம். நான் அந்த செய்திகளெல்லாம் பார்த்தப்போ நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருந்தது. அந்த அளவிற்கு மக்கள் நம்மை மனதார பாராட்டினார்கள். அதேபோல் ஊடகங்களும் பாராட்டின. நேரிலே பார்க்கக்கூடிய பொதுமக்களும் நம்மை சந்திக்கிற நேரத்தில் தங்களுடைய பாராட்டுக்களை எல்லாம் வெளிப்படையாக தெரிவித்தார்கள். இப்படிப்பட்ட பாராட்டு மழையில நனைவதற்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் தான். அதனால்தான் உங்களை பாராட்ட நாங்கள் வந்திருக்கிறோம் இங்கே. பெருநகர Chennai மாநகராட்சி, Chennai குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், காவல்துறை ஆக இந்த துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அலுவலர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரும் பாராட்டுக்குரியவர்களாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இவைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து பணியாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு அவர்களையும் நான் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அடிக்கடி அவரை பற்றி சொல்லுகிற போது நேருக்கு நேர் நேருக்கு நிகர் நேருதான் என்று நான் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்வது உண்டு. கட்சி நிகழ்ச்சிகளில், பல்வேறு பொது நிகழ்ச்சிகளில் நான் பேசியது உண்டு. அவர் எப்பவுமே நான்கு கால் பாய்ச்சல் தான் பாய்வார். அந்த அளவிற்கு வேலைகளை சுறுசுறுப்பாக முடுக்கி விடுவார். அவரிடத்துல ஒரு குணாதிசயம் உண்டு, அன்பும் இருக்கும் கோபமும் இருக்கும் அவரிடத்துல. ஆக ரெண்டு அஸ்திரங்களையும் அவர் ஏவி அந்த காரியங்களை நிறைவேற்றுவதில் ஒரு சிறப்புக்குரியவராக விளங்கி கொண்டிருக்கிறார். அதேபோல் நம்முடைய Chennai மாநகராட்சிக்கு எல்லைக்குட்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள், ஒன்று மா சுப்பிரமணியம் அவர்கள், அடுத்து நம்முடைய சேகர்பாபு அவர்கள், இரவு பகல் பாராமல் அவர்கள் எந்த அளவிற்கு பணியாற்றினாங்க என்பதை நீங்கள் எல்லாம் நன்கு அறிவீர்கள்.
அதே போல் Chennai மாநகரத்தினுடைய மேயராக பொறுப்பேற்று இன்றைக்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி மேயர் பிரியா அவர்களும் துணை மேயர் மகேஷ் அவர்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த மாநகருக்குள் சுற்றி சுழன்று பணிகளை எல்லாம் எந்த அளவிற்கு முடுக்கிவிட்டார்கள் என்பதை நேரடியாக நாமும் பார்த்தோம். அதேபோல் மாநகராட்சியினுடைய ஆணையராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ககன்தீப் சிங் பேடி அவர்கள் ஆற்றிய பணி என்பது மிக மிக மகத்தான ஒன்று. இந்த அனைத்து துறைகளையும் ரொம்ப சா ரொம்ப சாமர்த்தியமாக ஒருங்கிணைத்து அதை செயலாற்றி அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் நம்முடைய கமிஷனர் அவர்கள். அதே போலவே ஐந்து விரலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் ஒரு கையினுடைய பலத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படித்தான் தண்ணீர் என்றால் ஒரு மணி நேரத்தில் மோட்டாரை வச்சு அதை அகற்றியது மாநகராட்சி. நீர்நிலைகளை தூர்வாரி வைத்திருந்தது நம்முடைய நீர்வளத்துறை. சாலைகளை உடனடியாக சரி செஞ்சு கொடுத்தது நெடுஞ்சாலைத்துறை. சீரான மின்சாரத்தை வழங்கியது மின்சாரத்துறை. பொதுமக்களுக்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் பார்த்து கொண்டது நம்முடைய காவல்துறை. இதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சின்னு நம்ம சொல்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆக எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து செயல்பட்ட காரணத்தால் தான் இந்த வெற்றியை நம்மால் பெற முடிந்திருக்கிறது. மழை வெள்ள காலத்தில் மக்களிடத்திலே மல் நல்ல பெயர் எடுப்பது மிக மிக சிரமம். அது எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. காரணம், நானும் இந்த மாநகராட்சியினுடைய மேயராக இருந்தவன். ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை, கிட்டத்தட்ட ஏழாண்டு காலம் இருந்தவன். Chennai யில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்டும் எனக்கு தெரியும், ஏன் ஒவ்வொரு தெருவும் எனக்கு தெரியும். மழை நின்ன பிறகு மட்டும் இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற போதே ரெயின்கோட்டை போட்டுக்கிட்டு நம்முடைய கமிஷனரை நம்முடைய அலுவலர்களை அழைச்சிக்கிட்டு அந்த பணிகள் எல்லாம் இப்போ நேரடியாக நாம் பார்த்தவன் நான். இப்போ அப்படித்தான். எனக்கு முன்னால் அதிகாரிகள் அலுவலர்களும் தூய்மை பணியாளர்களும் இருப்பாங்க. நான் மட்டும் இல்லை, அவர்களும் மழையில நனைஞ்சுக்கிட்டு பணியாற்றியவங்க தான். இதுதான் மக்கள் பணி. சுருக்கமாக ஒரே விரலில் சொன்னால் இதுதான் கலைஞருடைய பணி, கலைஞருடைய பாணி. ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த இடத்துக்கு போயிடணும்.
பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை போய் பார்க்கணும், அவங்களுக்கு நம்ம ஆறுதலை சொல்லணும் அப்படின்னு என்னுடைய மனசு துடிக்குதுன்னா அதுக்கு காரணம் தலைவர் கலைஞர் ஊட்டிய அந்த உணர்வு தான். அப்படி மக்களோடு மக்களாக நின்று கடமையாற்றிய உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறோம், சம்பளம் வருதுன்னு இல்லாமல் மக்களுக்காக பணியாற்றுகிறோம் என்கிற அந்த சேவை மனப்பான்மை உள்ளத்தோடு இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் பணியாற்றிய காரணத்தால் தான் இந்த பாராட்டும் இந்த பெருமையும் இந்த புகழும் இன்றைக்கு இந்த அரசாங்கத்திற்கு, இந்த மாநகராட்சிக்கு நமக்கெல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக தூய்மை பணியாளருடைய பணி என்பது மிக மிக மகத்தான ஒன்று என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். துப்புரவு பணியாளர் என்ற அந்த சொல்லையே மாற்றினது தலைவர் கலைஞர் தான். தூய்மை பணியாளர் மாற்றினது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அந்த பணியின் கடினமான தன்மையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறீங்க. அதனால்தான் இந்த ம இந்த மலர்ச்சியோடு முகமலர்ச்சியோடு நம்முடைய அரசாங்கத்தை மக்கள் பார்க்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நமது அரசு பொறுப்பேற்றதும் பருவமழை என்பது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளையும் வெள்ள மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளையும் பல முறை முதலமைச்சர் என்ற முறையில் நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செஞ்சு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி அந்த இடங்களை உரிய பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தின. அதே போன்று அமைச்சர் அவர்களும் எந்த அளவிற்கு பணியாற்றினார் என்பது உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் பார்த்த காரணத்தால் தான் இனி வரக்கூடிய கால காலகட்டங்களில் மழை வெள்ள பாதிப்பிலிருந்து சென்னை மாநகரத்துக்கு நிரந்தர தீர்வு உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தோம். அப்படி முடிவெடுத்த காரணத்தால் தான் ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திருப்புகழ் அவர்கள் தலைமையில் ஒரு வல்லுநர் குழுவை நம்ம நியமித்து ஒரு மேலாண்மை குழுவாக அதை உருவாக்கி அந்த குழு Chennai யில் பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளெல்லாம் போய் பார்வையிட்டு வெள்ளம் பாதித்த இடங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலையும் ஆய்வு செஞ்சு அதற்கு பிறகு அவங்க அறிக்கையை கிட்டத்தட்ட ஒரு மூன்று கட்டங்களாக நம்முடைய அரசிடம் அவர்கள் வழங்கினாங்க. ஆக அந்த குழுவினுடைய ஆலோசனைப்படி நம்முடைய மாநகரில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிகால்கள் அமைக்க பல்வேறு திட்டங்களை நாம் உருவாக்கணும். அதற்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சோம். பருவமழை துவங்குவதற்கு முன்பே இந்த பணிகளை முடிக்க உத்தரவு வழங்கணும்.
அதன்படி மாநகராட்சிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய பதினைந்து மண்டலங்களில் சிங்கார Chennai டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழே இரநூத்தி ஐம்பத்தி நாலு கோடியே அறுபத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்தேழு கிலோமீட்டர் நீளத்திற்கும், வெள்ள நிவாரண நிதியின் கீழ் இருநூற்றி தொண்ணூத்தொரு கோடியே ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி ஏழு புள்ளி ஐந்து ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கும், உட்கட்டமைப்புகள் மற்றும் வசதிகள் நிதியின் கீழ் இருபத்தாறு கோடியே இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பத்து கிலோமீட்டர் நீளத்திற்கும், மூலதன நிதியின் கீழ் ஏழு கோடியே நாற்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கும் மாநகரின் பிரதான பகுதிகளில் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றது. ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியோடு கொசஸ்தலையாறு வடிநில பகுதிகளில் மூவாயிரத்தி இரநூ இரநூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூற்றி அறுபத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கும், ஜெர்மன் பன்னாட்டு வங்கி நிதி உதவியின் கீழ் கோவளம் வடிநிலம் பகுதியில் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முன்னூற்றி அறுபது கிலோமீட்டர் நீளத்திற்கும், உலக வங்கி நிதி உதவியோடு விடுபட்ட இடங்களில் நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கும் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பருவமழையின் போது பெற்ற அனுபவத்தை கொண்டு உடனடியாக நாம் எல்லா வகையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் குறுகிய காலத்தில் செஞ்சு முடித்தோம். அதன் பயனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பருவமழையின் போது கண்கூடாக பார்த்தோம். இனி வரும் ஆண்டுகளில் மழைநீர் தேக்கம் இல்லாத பருவமழை காலங்களை Chennai மக்கள் நிச்சயமாக பார்க்க இருக்கிறார்கள். இந்த அரசு மேலும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். மக்களுடைய மகிழ்ச்சியே நம்முடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கியே நாம் செயல்பட்டு வருகிறோம். நான் பல முறை சொன்னது உண்டு, நம்பர் ஒன் முதலமைச்சர், நம்பர் ஒன் tamilnadu ஆகிய உயர்வும் பாராட்டும் என்பது ஒரு பக்கம் என்று சொன்னால், ஆக அந்த பாராட்டு தனிப்பட்ட stalin உக்கு கிடைச்ச பாராட்டை நான் கருதலை, ஒரு நாளும் அப்படி நினைக்க மாட்டேன். உங்களுடைய ஒவ்வொருடைய உழைப்பால் தான் அந்த பாராட்டும் அந்த பெருமை நமக்கு கிடைச்சிருக்கு. அதை ஊருக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த பாராட்டு விழாவை இன்றைக்கு நாம் வெளிப்படையாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படி பாராட்டு உள்ளம் அனைவருக்கும் வந்தாக வேண்டும். பாராட்டுவதை வெளிப்படையாக பாராட்ட வேண்டும். வெளிப்படையாக பாராட்டினால்தான் அறிவுறுத்தவும் கேள்வி கேட்கவும் நாம் உரிமை பெற்றிட முடியும். அந்த வகையில் பெருநகர Chennai மாநகராட்சி, Chennai குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், காவல்துறை ஆகிய துறைகளின் அலுவலர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்தில் மனதார பாராட்டுகிறேன். நேரு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார் என்றால் அது பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், அறுசுவை உணவு எப்போதும் இருக்கும் அவருடைய நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில் அனைவரும் உணவு உண்டு நிறைவோடு செல்லுமாறு Chennai மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் உரிமையோடு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். உங்களோடு சேர்ந்து உங்களில் ஒருவனாக நானும் உங்களோடு அந்த பந்தியில் அமர்ந்து உணவருந்தி செல்லவிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.